வாங்க.
ம்
இவர் பேர் முருகேசன், அவங்க பேர் பான்மதி அம்மாள். இவர் கொஞ்சம் உடல்நிலையும் சரியில்லை.
ம்
இவங்களுக்கு ஒரே பையன், சிஆர்பிஎஃப்பில் எஸ்ஐயாக இருக்கார்.
ம் ம்
சிஆர்பிஎஃப் மத்திய போலீஸ் படையில் எஸ்ஐயாக இருக்கார்.
ம்
இவங்களை கொஞ்சம் பார்க்குறதில்ல.
ம்
இவங்க வயசான காலத்தில் தனிமையில் இருக்காங்க.
ம்
இவங்களுக்கு அகத்திய பெருமானும் சிவமகா வாலைச்சித்தரும் அருள் புரியணும்னு கேட்டு சபைக்கு வந்திருக்காங்க. ஓம் அகத்தி சாய நமக.
ம் ஒரே பை ஒரே பையனா?
ஒரே பையன்தான். ஓம் அகத்தீசாய நமக.
நீங்கள் அப்போ வருமானத்துக்கு என்ன பண்ணுதிய?
நான் வந்து இப்போ வேலைக்கு போயிட்டுருக்கேன்.
வேலைக்கு போகிறீங்களா? என்ன வேலைக்கு போகுது இந்தம்மா?
ஹாஸ்பிட்டல் நர்ஸாக இருக்கிறேன்.
நர்ஸாக இருக்கீங்களா? சரி சரி. ஓம் அகதி சாய நமக. உங்கள் பேர்?
பானுமதி, அவர் பேர் முருகேசன்.
குமரேசனா?
முருகேசன் முருகேசன்.
ஓ
அரவிந்த் ஐயா ஹாஸ்பிட்டலில் இருபத்தஞ்சி வருஷமாக சர்வீஸ் பண்ணியிருக்காங்க ஐயா.
அப்படியா?
கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டல்.
ஆ
இடையில ஸ்ட்ரோக் வந்துங்க, அதனால் படிக்கட்டெல்லாம் ஏற முடியாது.
ஆ தெரியுது. ம்.
நின்றுட்டேங்க.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள்மகா இறைதளத்தின் ஆற்றல் கொண்ட கிளைத்தலமாய் விளங்கும் மேற்கு தொடர்மலையின் அற்புதமான நிலை கொண்ட தலமதில் கிளை சபையாக விளங்குகின்ற அச்சபையினுடைய ஆசான் நிலை கேட்டு அவன் கூறிய அருள் வார்த்தை நிலை கேட்டு சபை நாடி வந்தும் சிவமகா வாலை சித்த சபைதனிலே புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்டு ஏற்றமுறை சிவ சற்சங்கம விழாதனில் சஷ்டி திதி பெருவிழா சற்சங்க விழாதனிலே அமர்ந்து அருளாசி அனுக்கிரக ஆசிதனை வினவும் சபை தொடர்பாளர்களே இனி சீடர்களாக அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபைதனை நினைந்து அற்புதமாக அகத்திய நாமத்தினையும் சபை நாமத்தினையும் சிவமகா வாலை சித்த நாமத்தினையும் உரைத்து கொண்டு தன் பணி ஆற்றுகின்ற பொழுதும் தன் இல்லமதில் அமர்ந்திருக்கின்ற பொழுதும் சபையின் நினைவோடு வலம் வருகின்ற பொழுது உமது குறை நீர் அடி ஆழ்நிலை மனதில் நினைத்திருக்கின்ற அத்தகைய குறைபாடு என்பது மாற்றம் பெற்று மாற்ற நிகழ்வு உமது மகவிற்குள்ளும் எழுந்து இயல்பாக உம்மையும் நாடி வந்து உன் நிலையோடு இணைந்து இகலோகத்தில் வலம் வருகின்ற ஆற்றல் கொண்ட ஆசியையும் அனுக்கிரகத்தையும் உடல் நலவல ஆரோக்கிய நிலையையும் வழங்குகின்ற நல்லாசியாக சத்துரு சம்ஹார சடாச்சர நாயகனுடைய சரவணபவ அச்சரம் கீழிறங்கி சிவகூரை தலத்திற்குள் சுழன்று வரும் ஆற்றலுக்குள்ளிருந்து யாம் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நமக.
திருநீற்று சாம்பலும் அருள்வேலும் பெற்று அற்புதமாய் தமது இல்லமதில் வைத்து வணங்கி வர மாற்றம் நிச்சயம் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
வேல் இருக்கா கொடுங்க, எப்பவுமே கொடுத்துருவோம். அப்படி.
வாங்கிக்கோங்க.
அகத்தீசாய நமக.